வணக்கம், முத்துநகர் மீனவன். நீ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தள்ளுமடியில் எப்படி இறால் பிடிக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறீங்க. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். இறால் மட்டும் இல்லை, நம்ம வலையில் வந்து நண்டுமே வந்து வரும். ஒரு சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா வந்து களி நண்டுமே நம்மளுக்கு வந்து கிடைக்கும். பார்க்கலாம் இன்னைக்கு களி நண்டு கிடைக்குதா அப்படிங்கிறத. இதுதான் அந்த வலை. நம்ம விசைப்படலை எப்படி வந்து இழுவப்படுது அதே மாதிரி தான் வந்து இந்த வலையுமே வந்து இழுத்துட்டு வரும். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா வந்து மழை தண்ணி வந்து கடலில் சேரும் போது இறால்கள் வந்து கரை ஓரங்களில் வந்து அதிக அளவு வந்து உற்பத்தி ஆகும். தொழில் பார்க்கக்கூடிய இடத்துக்கு போனோன்னா இன்ஜின் ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து பாய் ஓட்டு தான். இந்த இடங்கள் பார்த்திங்கன்னா வந்து சேறு சகதிகள் உள்ள இடம். அந்த இடத்துல தான் வந்து இறால் நண்டுலாம் நல்லா உற்பத்தி ஆகும். வலை இழக்கக்கூடிய இடத்துட்ட வந்தாச்சு. இப்போ நம்ம இன்ஜின் ஆஃப் பண்ணிடுவோம். இந்த வலையில் மேவலையில் வந்து போயா கட்டியிருப்போம். மட வலையில் பார்த்திங்கன்னா வந்து செயின் இருக்கும். செயின் வெயிட்டுக்கு அது மட்டும் இல்லாமல் வந்து வலை வந்து நிலத்துல வர்றதுக்காண்டி நம்ம வந்து கல் கட்டியிருப்போம். காற்று அதிகமாக அடிச்சிச்சு அப்படின்னா வந்து இன்னொரு கல் எக்ஸ்ட்ராவாக கட்டுவோம். இப்போ காற்று வந்து சுமாராக தான் அடிக்கி, அதனால் ஒரு கல்லே போதும். இந்த கல்லோட வெயிட்டுக்கு தான் வந்து வலை நல்ல நிலத்துல வந்து தங்கி வரும்.
ஒரு வரல பாருங்க, தாக்கல இருக்க விடலையா? ஒரு கிலோ தான் இருக்கு. ஆமா, சரி வை. அப்படியா உட்காரும்.
வலையில் உள்ள ரெண்டு கயிறை ஒரு கயிறு அணியத்துலையும் ஒரு கயிறை அட்டிலையும் கட்டிடுவோம்.
பாதி ஓட்டில் இப்போ வல்லம் போய்கிட்டு இருக்கு. இடத்த பொறுத்து இருக்குது. ஒரு சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இழுவை வந்து ஒரு மணி நேரம் ஓடும். ஒரு சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து முக்கால் மணி நேரம் போகும். டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு பாடு வரை வச்சுருவோம். இப்போ முக்கால் மணி நேரம் வலை இழுவையில் போயிருக்கு. இப்போ வலையை பிடிக்கிறோம். பார்க்கலாம் எவ்வளோ இறால்கள் வந்திருக்கு அப்படிங்கிறத. வலையை வாங்கும்போது பாருங்கள் எவ்வளோ சேர்கள் வருதுன்னு. அப்படியே அலசி தான் வந்து வாங்கி வைப்போம்.
டெல்டா கொஞ்சம் கிடக்கும் கொடுத்து
கலங்க போமா? வாடைமேடுவா இல்லைன்னா பள்ளத்துக்கு வாடை.
எவ்வளோ சேர்கள் இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி அலசிடுவோம் நல்லா. ஒரு சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பண்டாரி அப்புறம் அடல் மீன்கள்லாம் நம்மளுக்கு வந்து கிடைக்கும்.
டெல்டா கொஞ்சம் கிடக்கும் கொடுத்து.
நான் இறால்கள் தட்டியாச்சு. வலை இலக்கின அப்புறம் தான் இறால்களை வந்து கழிப்போம்.
வாடைமேடுவா இல்லைன்னா பள்ளத்துக்கு வாடைமேடு.
ரெண்டாவது பாடுக்கு வலை இழக்க போகிறோம்.
இப்போ நம்ம மொதல் பாட்டில் வந்து இறால்களை வந்து கழிக்க போகிறோம். இறால்களை பாருங்கள், இதுலேயே வந்து ரெண்டு சைஸ் இறால் இருக்குது. வெள்ளை இறால்லையே ஒன்று சின்னது, ஒன்று வந்து பெருசு. சின்னது வந்து ரேட்டு கொஞ்சம் கம்மியாக தான் போகும். பெரிய சைஸ் இறால் வந்து பரவாயில்லாமல் போகும். இதுலேயே பார்த்திங்கன்னா வந்து வரி இறால்கள்லாம் வந்திருக்கு. அது போல் நம்மளுக்கு வந்து ஒரு கருவன் இறாலுமே வந்திருக்கு. கருவன் இறால் தான் வந்து டைகர் இறால். நம்ம இந்த இறால்கள்லாம் வந்து ஏலத்தில் வந்து வைக்கும்போது கூர் கூராக வந்து வைப்போம். இந்த மாதிரி சைஸ் உள்ள கூறுகள்லாம் பார்த்திங்கன்னா வந்து நானூறுவாலேருந்து ஐநூறுரூவா வரை போகும். கிலோ பார்த்திங்கன்னா வந்து ஒரு முந்நூறுரூவா அந்த ரேஞ்சில் வந்து போயிடும். இதோட சிறுசு இறால் இருக்குது, அது நூற்றம்பது ரூபாலேருந்து இரநூறுவா வரை போகும். மொத்தமாக இப்போ பிறக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அலசிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாலில் பரவாயில்ல, நம்மளுக்கு இறால் நிறையவே வந்திருக்கு. நம்ம அல்ல அல்ல இறால்களாக தான் வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். கவனமாகவே வந்து இருக்கணும், ஏன்னா இதில் வந்து வெட்டி சிங்கி இருக்கும், கையை வெட்டி விட்டுரும். இந்த இறாலை தான் நாங்கள் வந்து கருவண்டு இறால்னு சொல்லுவோம். இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா வந்து டைகர் ப்ரானு. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பதிமூணு இறால் இருந்துச்சு அப்படின்னா வந்து ஒரு ஒரு கிலோக்கிட்ட வந்து நெருக்கி இருக்கும்.
அங்கே போமா
கிலோ பார்த்தீங்கன்னா வந்து இரநூறுவாலேருந்து எண்ணூறுவா வரை போகும்.
அடைமேடு வா, இல்லைன்னா பள்ளத்துக்கு வடமேடு பள்ளம் போகணும்.
நம்ம சைடு எவ்வளோ சைஸில் இருக்குன்னு பாருங்கள்.
வர இல்லைன்னா
காது கரம்பல இருக்கு வாயடிக்க.
ஆ அப்படி இல்லைன்னா அங்கே போகணும். இறங்கி வந்தால்
இதில் வரி இறாலுமே வந்து கலந்து கிடக்கு.
அதான் பிரசாத் வாடியா.
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதா வந்து கிளைக்கா மீன். நம்ம வலையில் வந்து மீன்களுமே ஒன்று ரெண்டு வரும். இந்த மாதிரி வர்ற மீன்களை நம்ம வந்து வீட்டு குழம்புக்கு எடுத்துருவோம்.
கொஞ்சம் கிடக்கும் கலங்க போமா?
என்னென்ன மீன்கள் வரும்னு பார்த்தீங்கன்னா வந்து பண்டாரி வரும், அரை கிலோலேருந்து ஒரு கிலோ சைஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கல்வெட்டி மீன் வரும், அப்புறம் அடல் மீன்கள் வரும்.
வாடைமேடு வா, இல்லைன்னா பள்ளத்துக்கு வாடைமேடு பள்ளம் மழை இல்லைன்னா
இந்த மாதிரி மீன்கள் வந்து வலையில் வரும். இறால்களை ஃபுல்லாக பிறக்கியாச்சு. இதை நம்ம தட்டி இப்போ வந்து நம்ம வந்து தனித்தனியாக வந்து பிரிக்கணும். இது வந்து நண்டு தனியாக வந்து ஏலத்தில் போடுவோம். நூற்றம்பது ரூபா நூறுரூவா அந்த மாதிரி வந்து போகும். நம்ம வரும்போதே வந்து ஒரு காப்பர் ஐஸ் வாங்கிட்டு வந்துடுவோம். அந்த ஐஸில் தான் வந்து இறால்களை போட்டு வைப்போம். ரெண்டு வாளி இருக்குது. ரெண்டு வாளியில் பார்த்தீங்கன்னா வந்து சின்ன சைஸு பெரிய சைஸ் தனியாக பிரித்து வச்சுருவோம். இப்போ நம்ம கடல் தண்ணியில் இறாலை நல்லா அலசுகிறோம். இது சேறுகளில் இருக்கிறனால தான் அந்த கலர் இப்படி இருக்குது. அலசின அப்புறம் பாருங்கள் என்ன கலரில் இருக்குன்னு. இப்போ நான் பிறக்கிற வெள்ளை இறால் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கிலோக்கு எழுபதுலேருந்து எண்பது இறால் நிற்கும்.
அதான் பிரசாத் வாடியா.
கொஞ்சம் கிடக்கும் பொறுத்து கலங்க போமா? வாடைமேடு வா, இல்லைன்னா பள்ளத்துக்கு வாடைமேடு பள்ளம் போகணும். மழை இல்லைன்னா
நம்மளுக்கு பக்கத்துலேயே பாருங்கள் ரெண்டு வல்லம் வந்து இழுவையில் போய்கிட்டு இருக்கு.
இதெல்லாம் சின்ன சைஸ் இறால். அள்ளுறாங்க பாருங்கள், ரெண்டு கை அள்ளி தான் நாங்கள் வந்து கூறாய்ப்போம்.
அதான் பிரசாத் வாடியா.
இப்போ அடுத்த பாடுக்கு வலையை பிடிக்கிறோம். பார்க்கலாம் இதில் எவ்வளோ இறால்கள் வருது அப்படிங்கிறத. நான் உங்களுக்கு வீடியோவில் ரெண்டு பாடம் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். மொத்தம் நாங்கள் இன்றைக்கி வந்து அஞ்சு பாடு இழுத்தோம். இறால் கம்மியாக தான் வந்திருக்கு. இப்போ நம்ம வேறு இடத்துல வந்து வலையை இழக்க போகிறோம். இது நாங்கள் வெட்டிச்சிங்கன்னு சொல்லுவோம். நம்ம பிறக்கிட்டு இருக்கும்போது கவனமாகவே இருக்கணும். இது வந்துச்சு அப்படின்னா நம்ம கடலை தூக்கி போட்டுருவோம்.
அதான் பிரசாத் வாடியா.
இதுதாங்க வரி இறால்.
கொஞ்சம் கிடக்கும் கொடுத்து கலங்க போமா.
அப்புறம் இறங்க இறங்கி வந்தால்
அதான் பிரசாத் வாடியா.
டெல்டா கொஞ்சம் கிடக்கும் பொறுத்து.
இந்த மாதிரி நம்ம வந்து இறாலை பிரிக்கும் போது பெரிய இறால் எத்தனை இறால் இருக்குது அப்படிங்கிறத எண்ணிடுவோம். எண்ணி நாங்கள் வந்து கணிச்சிடுவோம் எவ்வளோக்கு போகும் அப்படிங்கிறத. இந்த பாலில் கொஞ்சம் வரிறால் வந்து அதிகமாக வந்திருக்கு. வரிறால் வந்து ரேட் நல்லா போகுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கூரே வந்து ஐநூறுரூவா அறநூறுவா அந்த மாதிரி வந்து போகும்.
அதான் பிரசாத் வாடியா.
டெல்டா கொஞ்சம் கிடக்கும் பொறுத்து. கலங்க போமா வாழைமேடுவா இல்லைன்னா பள்ளத்துக்கு.
நம்ம இன்றைக்கி வந்து அஞ்சு பாடு வச்சுருந்தோம். மணி இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டரை மணி ஆகுது. நம்ம மூணு மணி ஏலத்துக்கு வந்து நம்ம இறாலை வந்து கொண்டு போக போகிறோம். இன்றைக்கி நாங்கள் எவ்வளோ இறால்கள் பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். இதெல்லாம் வந்து பெரிய சைஸ் இறால்.
ஐஸ் கிடக்கும்.
இந்த மாதிரி ஐஸ்லேயே வந்து போட்டு வைப்போம்.
ம்
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
பார்த்துட்டு ரெண்டாக போடும்.
ஆ.
எடுத்து வச்சா ரெண்டு.